பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் தற்போது எமது நாட்டில் ஒரு மிக மோசமான ஒரு அனர்த்தத்தை சந்தித்து அதனூடாக பேரழிவொன்றினை சந்தித்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே இதனோடு தொடர்புபட்ட வகையிலே மார்க்கம் தொடர்பான சில விளக்கங்கள் பல்வேறு இடங்களிலிருந்து எமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. அந்த வகையில் அதில் குறிப்பாக மிக முக்கியமான கேள்வி ஒன்று எம்மிடம் முன்வைக்கப்படுகிறது. அதுதான் ஜகாத் செல்வத்தை சேகரிக்கின்ற நாம் அந்த ஜகாத்தினை இந்த குறிப்பிட்ட அனர்த்தத்துக்காக, அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பயன்படுத்த முடியுமா என்பது தொடர்பிலே மிக முக்கியமான கேள்வி ஒன்று எமக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைய தினம் அது தொடர்பிலே கலந்துரையாட இருக்கிறோம். எம்மோடு கலந்துரையாடுவதற்காக உஸ்தாத் மன்சூர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் உஸ்தாத், இன்றைய தினம் நாம் ஜகாத் சேகரிக்கின்ற இந்த ஜகாத் பணத்தினை அனர்த்தத்துக்காக பயன்படுத்துவது தொடர்பிலே நாம் கலந்துரையாட இருக்கிறோம். அந்த வகையில் இவ்வாறு அனர்த்தத்துக்கு நாம் சேகரிக்கின்ற ஜகாத் பணத்தினை பயன்படுத்துவது தொடர்பான இஸ்லாமிய வழிகாட்டல் என்ன? குர்ஆனும் சுன்னாவும் இது தொடர்பிலே எப்படி எமக்கு வழிகாட்டி இருக்கின்றது?
உண்மையில நாங்க ஹதீஸ்களை பார்க்கும்போது குர்ஆன் மிச்சம் பொதுவாகத்தான் ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதி வாய்ந்தவர்கள் அல்லது ஜக்காத் பெறுநர்கள் என்று 8 பிரிவினரை மிக பொதுவாக சொல்லியிருக்கின்றது. ஆனால் ஹதீஸ்லே அது சம்பந்தமான சில மேலதிக விளக்கங்களையும் நாங்கள் அவதானிக்கின்றோம். இந்த குறிப்பிட்ட விஷயத்தோடு அனர்த்தங்கள், இயற்கை அழிவுகள், பயங்கரமான பஞ்சம், பட்டினி இப்படியான சந்தர்ப்பங்களில் ஜக்காத்தை பயன்படுத்த முடியுமா என்பது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் தெளிவாகவே ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அந்த ஹதீஸின் மிச்சம் விரிவான எல்லா பகுதிகளையும் சொல்லாமல் சம்பந்தப்பட்ட இந்த குறிப்பிட்ட விஷயத்தோடு சம்பந்தப்பட்ட பகுதியை மட்டும் நாங்கள் சொல்வோம். கபீசா என்ற ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் தனக்கும் ஜக்காத்தில் பங்கு இருக்கிறதா என்று கேட்டு அதனை பெறுவதற்காக சென்றார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத் பணம் வரும் வரையில் அவரை உட்கார வைத்துவிட்டு அவரிடத்திலே சொன்னார்கள், ஜக்காத்தை பெறுவது 3 பேருக்குத்தான் ஆகுமானதாகும் என்று சொல்லிவிட்டு அந்த 3 பேரில் ஒருவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜுலுன் அஸாபத்ஹு ஜாயிஹத்துன் ஃபஜ்தாஹத் மாலஹு, ஃபஹல்லத் லஹுல் மஸ்அலத்து ஹத்தா யுசீப கவாமன் மின் ஐஷ் என்று சொன்னார். இது முஸ்லிம், முஸ்னத் அஹ்மத், சுனன் நசாஇ என்ற பல ஹதீஸ் கிரந்தங்களில் வந்த ஒரு மிகவும் ஆதாரபூர்வமான ஹதீஸ். அதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் அவனுடைய செல்வம் முழுவதையும் ஒரு பெரிய ஒரு அழிவு வந்து அழித்து விடுகின்றது. இந்த நிலையில் அவருக்கு தன்னுடைய வாழ்க்கையை சீராக அமைத்துக் கொள்ளும் வரையில், அமைத்துக் கொள்கின்ற அளவுக்கு ஜக்காத்தை கேட்டு பெறுவது அனுமதிக்கப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த ஹதீஸ் மிக தெளிவாக அசாபத்து ஜாயிஹத்துன் ஃபஜ்தாஹத் மாலஹு, செல்வத்தை முழுமையாக அழித்து விடுகின்ற அளவுக்கு அல்லது செல்வத்தின் ஒரு பகுதியை அழித்து விடுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அனர்த்தம் நிகழ்ந்து விட்டால் அவருக்கும் ஜக்காத் பெறுவது அனுமதிக்கப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே மிக தெளிவாக சொல்கின்றார்கள். எனவே இதுக்கு வேறு விளக்கங்கள் ஒன்றும் இல்லாமல் இப்படியான ஏதோ ஒரு வகையிலான அனர்த்தம், அது வெள்ளமாக இருக்க முடியும், புயலாக இருக்க முடியும், புவி நடுக்கமாக இருக்க முடியும், இப்படியான ஏதாவது ஒரு அழிவு நிகழ்ந்து அதன் காரணமாக செல்வம் கடுமையாக பாதிக்கப்பட்டு அதனால் ஒருவர் ஜக்காத்தை பெறுவது அனுமதிக்கப்படுகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை சொன்னார்கள் என்பதனை பற்றி இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் விளக்குகின்ற போது, குர்ஆன் சொல்கின்ற இன்னம சதகாத்துல் ஃபுக்கரா வல் மசாக்கீன் என்று ஆரம்பிக்கின்ற ஜக்காத்தை பெற தகுதியானவர்கள் என்று குர்ஆன் சொல்கின்ற அந்த 8 கூட்டத்தினரில் சிலர் இதன் காரணமாக, அழிவின் காரணமாக உருவாகிறார்கள். ஒருவர் அழிவின் காரணமாக, செல்வம் அழிந்ததன் காரணமாக மிஸ்கீனாக மாற முடியும், ஏழையாக மாற, மிஸ்கீன் அல்லது ஃபக்கீர் என்ற பிரிவினுள்ளே சேர முடியும். இன்னும் சில வேளைகள் காரிமூன், அவர் செல்வம் அழிந்ததன் காரணமாக கடன் எடுத்து திரும்ப செல்வத்தை கட்டி எழுப்புகிற நிலைக்கு வர முடியும். அப்போது அவர் கடன்காரன் என்ற வகையில் சேர முடியும். எனவே ஃபக்கீராக அல்லது மிஸ்கீனாக அல்லது காரிமூனாக இந்த 3 பிரிவினரில் ஏதாவது ஒரு பிரிவினரில் இவர் சேரக்கூடிய நிலைமை உருவாக முடியும். செல்வம் அடைந்ததன் பிறகு செல்வம் இல்லாதவரைத்தான் நாங்கள் மிஸ்கீன் என்றோ அல்லது ஃபக்கீர் என்றோ சொல்கின்றோம். அல்லது அதன் காரணமாக கடன் எடுத்து தன்னுடைய பழைய நிலையை அடைவதற்காக கடன் எடுத்தவரை நாங்கள் காரிமூன் என்ற பங்கிலே சேர்க்கின்றோம். எனவே அந்த வகையில் ஜக்காத்தை இந்த குறிப்பிட்ட நபருக்கு செல்வம் அழிந்து போவதன் காரணமாக வறுமைப்பட்டவர், செல்வம் அழிந்து போனது மட்டுமல்ல, அதன் காரணமாக அவருக்கு வேறு செல்வம் இல்லை, ஒரு அவர் வருமானத்துக்கு பாவித்து கொண்டிருந்த செல்வம் முழுமையாக அழிந்து விடுகிறது. அதே போன்று அவருடைய வீடு அழிந்து விடுகின்றது. இப்படியான பல அழிவுகளுக்கு அவர் உட்படுவதன் காரணமாக அவர் வறுமை நிலைக்கு போய்விடுகின்றார். எனவே அவர் வறியவர் என்ற வகையில் ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதி உடையவராகின்றார். அதனைத்தான் குர்ஆன் கூட இன்னம சதக்காத் லில் ஃபுக்கரா வல் மசாக்கின் என்று சொல்கின்றது. இங்கு நாங்கள் அவதானிக்கின்ற விஷயம் என்னவென்றால், ஒருவர் செல்வம் அழிந்து போகிறது, ஆனால் அவருக்கு வேறு செல்வம் இருக்கிறது. அந்த வகையில் அவர் இன்னும் வசதி படைத்தவராகவே இருந்தால் அப்போது அவருக்கு ஜக்காத் பெறுவது ஹராமானதாக மாறும். அவர் ஜக்காத்தை கண்டிப்பாக பெறக்கூடாது என்ற நிலைக்குத்தான் அவர் வருவார். எனவே இந்த வகையில் நாங்கள் இங்கு செல்வம் அழிந்ததன் காரணமாக ஜக்காத்தை பெற முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லும் போது கடைசியாக அந்த ஹதீஸை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிக்கின்றார்கள். ஹத்தா யுசீப கவாமன் மின் ஐஷ், தன்னுடைய வாழ்க்கையை ஒரு சீர்நிலைக்கு கொண்டு வரும் வரையில் அவர் ஜக்காத்தை பெற முடியும் என்று சொல்கின்றார். ஆனால் ஒருவர் அவருடைய செல்வத்தின் ஒரு பகுதி தான் அழிந்திருக்கிறது, இன்னொரு செல்வம் வேறாக இன்னொரு ஊரில் இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால், அவர் வசதியாக வாழக்கூடிய நிலையும் இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால், இப்போது அவருக்கு ஜக்காத் பெறுவது கூடாததாக மாறும். எனவே செல்வ அழிவு மாத்திரமல்ல, அதன் காரணமாக வறுமைப்படுதலும் அல்லது கடன்காரனாக மாறுதலும் என்பதனை இங்கிருந்து நாங்கள் புரிந்து கொள்வோம். கருத்து வேறுபாடு எதுவுமே கிடையாது. இந்த வறுமைப்பட்டவனுக்கு அல்லது கடன்காரனுக்கு ஜக்காத் பெறுவது அனுமதிக்கப்படுகிறது என்பதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இமாம்களுக்கு மத்தியில் கிடையாது. இங்கு நாங்கள் சொல்வது அழிவு மாத்திரமல்ல, அழிவின் காரணமாக வறுமைப்பட்டு போகிறார், வீடு முழுமையாக அழிந்து போகின்றது, அவர் எதிலிருந்து வருமானம் பெற்றுக் கொண்டிருந்தார் அந்த தோட்டம் அழிந்து போகிறது அல்லது அந்த கடை அழிந்து போகிறது, இப்போது அவர் வறுமை நிலைக்கு மாறிவிடுகின்றார். இந்த பின்னணியில் தான் நாங்கள் சொல்கின்றோம், இந்த இயற்கையாக வந்த அழிவு அனர்த்தம், இதன் காரணமாக வறுமை நிலைக்கு போவதன் காரணமாக அவருக்கு ஜக்காத் பெறுவது அனுமதிக்கப்பட்டதாக மாறுகின்றது. எனவே இதில் கருத்து வேறுபாடு வருவதற்கு இடமில்லை. ஏனென்றால் யாருமே வறுமைப்பட்டவர் ஜக்காத்தை பெற முடியாது என்று சொல்ல மாட்டார்கள். இங்கு நாங்கள் அனர்த்தத்தை மட்டும் சொல்லவில்லை, அனர்த்தத்தின் காரணமாக வறுமை நிலைக்கு மாறியவர் என்றுதான் நாங்கள் இங்கே சொல்கின்றோம். எனவே அந்த வகையில் தான் ஜக்காத்தை பெறுவது இத்தகையவர்களுக்கு அனுமதிக்கப்படுகிறது. எங்களுடைய நாட்டிலும் இப்போது நடந்து முடிந்த அனர்த்தத்தின் காரணமாக செல்வத்தை முழுமையாக இழந்தவர்கள், வீட்டை இழந்தவர்கள், வருமானம் வந்து கொண்டு வருமானத்துக்காக பாவித்த தன்னுடைய கடையை இழந்தவர்கள், தோட்டத்தை இழந்தவர்கள், இவை இந்த நிலையின் காரணமாக அவர்கள் வறுமை நிலைக்கு போயிருக்கிறார்கள் என்பது சாதாரணமாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒன்று. எனவே இவர்களுக்கு கண்டிப்பாக ஜக்காத்தை கொடுப்பதாகமானது. இதில் கருத்து வேறுபாடு வருவதற்கு இடமில்லை என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம்.
ஆம் உஸ்தாத், இந்த சந்தர்ப்பத்தில் நாம் இன்னும் ஒரு முக்கியமான இதோடு தொடர்பட்ட வகையிலான இன்னும் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. அதாவது வழக்கமாக எமது நாட்டை பொறுத்தவரையிலே ஜக்காத்தானது ரமலான் மாதத்தை மையப்படுத்தித்தான் வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் நாம் தற்போது ஜுமாதுல் ஆஹிரா மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சுமாராக 3-4 மாதங்கள் எமக்கு ரமலான் மாதத்தை அடைவதற்கு இருக்கின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் நாம் ஜக்காத்தினை சேகரிக்கின்ற அந்த ஜக்காத்தினை முற்படுத்தி வழங்க முடியுமா என்பது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
இதனை பொறுத்தவரையிலும் உண்மையில் ஜக்காத்தை இந்த குறிப்பிட்ட மாதத்தில் கொடுக்கின்றவர்கள், இந்த அழிவு நிகழ்ந்த அனர்த்தம் நிகழ்ந்த இதே மாதத்தில் தன்னுடைய ஜக்காத்தை கொடுக்கின்ற வளமையை கொண்டவர் ஜக்காத்தை கொடுக்க முடியும். இரண்டாவது, நீங்கள் சொன்னது போன்று நிறைய பேர் ஏதோ காரணத்தினால் நோன்பு காலத்தில் தான் ஜக்காத்தை கொடுக்கிறார்கள். அதிகமான பைத்து ஜக்காத்துகளும் கூட நோன்பு காலத்தில் தான் தீவிரமாக இயங்குவார்கள். எனவே அதுக்கு முன்னாலும் ஜக்காத்தை கொடுக்க முடியுமா? அதாவது இன்னொரு வகையில் சொன்னால் ஜக்காத்தை முற்படுத்தி கொடுக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. முற்படுத்தி கொடுக்க முடியும் என்ற அபிப்பிராயத்தை பல தாபி அறிஞர்கள் கொண்டிருக்கிறார்கள். சயீத் இப்னு ஜுபைர், இமாம் ஜுஹுரி போன்றவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று ஹனஃபி, ஷாஃபி மதுஹபுகளிலும் ஜக்காத்தை முற்படுத்தி கொடுக்க முடியும் என்ற அபிப்பிராயத்தை கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸும் காரணமாக இருக்கின்றது. பல வகையான ரிவாயத்துகள் அது வந்திருக்கிறது. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்ட தனக்கு ஜக்காத் கடமையாகின்ற அந்த திகதியில் ஜக்காத்தை கொடுக்காமல் முற்படுத்தி கொடுக்க முடியுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு முற்படுத்தி கொடுப்பதற்கு சலுகை அளித்தார்கள். ஃபரஹஸ லஹு ஃபீ தாலிக என்று அபூதாவுதில், தாரகுத்னி, திர்மிதி, ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே வந்திருக்கின்றது. இந்த ஹதீஸை பின்னணியாக கொண்டு நாங்கள் ஏற்கனவே சொன்ன ஹனஃபி, ஷாஃபி மதுஹபுகளில் இது அனுமதிக்கப்பட்டது என்று கூறுகின்றார்கள். ஆனால் இதற்கு இரண்டு ஷரத்துகளை அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு ஷரத்து, அவர் ஜக்காத்தை கொடுக்கும் போது நிசாபை அடைந்திருக்க வேண்டும். அதாவது இப்போது ஒருவர் நோன்பு காலத்தில் தான் அவருக்கு ஜக்காத் கடமையாகின்றது. 3 மாதத்துக்கு முன்னால் அவர் கொடுக்க போகின்றார். இப்போது அவருக்கு ஜக்காத் நிசாபை அடைந்திருக்க வேண்டும், ஜக்காத்துக்குரிய நிசாபை அடைந்திருக்க வேண்டும். இது ஒரு ஷர்த். நிசாபை அடையாத போதும் ஜக்காத் கொடுப்பது அனுமதிக்கப்பட்டது அல்ல என்பது முதலாவது ஷர்த்து. இரண்டாவது ஷர்த்து, அது இங்கு சொல்ல வேண்டிய பெரிய அவசியம் இல்லை என்றால் நாங்கள் ஒரு அறிவுக்காக அதனை சொல்வோம். 2 வருடங்களுக்கு தான் முந்தி கொடுக்க முடியும், அதனை விடவும் முந்தி கொடுப்பது அனுமதிக்கப்பட்டதல்ல. ஏனென்றால் இந்த ஹதீஸின் வேறு சில ரிவாயத்துகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 வருடங்கள் முற்படுத்தி கொடுப்பது அனுமதிக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கின்றார். அந்த பின்னணியில் 2 வருடங்களை விடவும் முற்படுத்தி ஜக்காத்தை கொடுக்கக்கூடாது என்பது அனுமதித்த இமாம்களுடைய கருத்தாகும். எனவே அந்த வகையில் ஜக்காத்தை முற்படுத்தி கொடுக்க முடியும், ஆனால் இந்த ஷரத்துகளுக்கு முற்பட்ட முறையில் அதனை கொடுக்க முடியும். எனவே ஜக்காத் கடமையாகுகின்றவர்கள் இந்த திகதியில் கடமையாகினாலும் அல்லது ரமதானில் தான் தங்களுக்கு ஜக்காத் கடமையாகினாலும் கூட இந்த 3 மாதங்களுக்கு முன்னால் நிசாபை அடைந்திருக்குமாக இருந்தால் அவர் ஜக்காத்தை கொடுப்பது அனுமதிக்கப்பட்டதாக மாறும்.
இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு சிக்கல் எமது நாட்டை பொறுத்தவரையில் எழுந்திருக்கிறது. அதுதான் எமது நாட்டை பொறுத்தவரையிலே இந்த அனர்த்தத்தின் காரணமாக குறிப்பிட்ட சில பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் இன்னும் சொல்ல போனால் குறிப்பிட்ட சில பகுதிகள் தான் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா பகுதிகளும் பாதிக்கப்படவில்லை. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் அவ்வாறு ஒரு பிரதேசத்திலே சேகரிக்கப்படுகின்ற ஜக்காத்தை இன்னும் ஒரு பிரதேசத்துக்கு பாதிக்கப்பட்ட அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு நாங்கள் பயன்படுத்த முடியுமா, அவர்களுக்கு வழங்க முடியுமா என்றதொரு சிக்கலும் என்றதொரு பிரச்சனையும் எழுந்திருக்கிறது. இது தொடர்பில் சற்று விளக்க முடியுமா சார்?
இதனை பொறுத்தவரையில் ஜக்காத்தை பொறுத்தவரையில் அது எங்கு பணத்தை சம்பாதிக்கின்றோமோ, அதாவது பணம் எங்கு இருக்கிறதோ அங்கேதான் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்பது ஏகோபித்த முடிவு. எல்லா இமாம்களும் ஏற்றுக்கொண்ட ஏகோபித்த முடிவு. அது பற்றிய தெளிவான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயல்கள் காணப்படுவதன் காரணமாக ஜக்காத்தை எங்கே சம்பாதிக்கின்றோமோ அங்கேதான் செலவழிக்க வேண்டும் என்பது ஏகோபித்த ஒரு முடிவு. நீங்கள் கேட்டது போன்று எங்களுடைய நாட்டில் நடந்த இந்த அனர்த்தம் முழு இலங்கையை பாதிக்கவில்லை. சில குறிப்பிட்ட பிராந்தியங்களை கடுமையாகவும் இன்னும் சில பிராந்தியங்களை ஒரு அளவாகவும் பாதித்திருக்கின்றது. எனவே வேறு பிரதேசங்களிலிருந்து ஜக்காத்தை எடுத்து இன்னொரு பிரதேசத்துக்கு அனுப்ப முடியுமா என்ற சிக்கல் வருகின்றது.
இதனை பொறுத்தவரையில் ஹனஃபி மதுஹபினர் அபிப்பிராயத்தின்படி சில காரணங்களுக்காக அடிப்படையில் உண்மையில் ஜக்காத்தை அது சம்பாதித்த இடத்தில் தான் கொடுக்க வேண்டும் என்று இருந்தாலும் கூட சில முக்கியமான காரணங்களுக்காக ஜக்காத்தின் ஒரு பகுதியை, அனைத்தையும் அல்லாமல் ஒரு பகுதியை இன்னொரு பிரதேசத்துக்கு கொண்டு செல்ல முடியும். அவர்கள் அதற்கு பல நியாயங்களை பல சந்தர்ப்பங்களை சொல்வார்கள். உதாரணமாக ஒருவருடைய உறவினர்கள் அவர் சம்பாதிக்கிற பகுதியில் இல்லை, வேறு பாதையில் இருக்கிறார்கள் என்றால் உறவினர்களுக்காக அந்த ஜக்காத்தை கொண்டு செல்ல முடியும். அல்லது குறிப்பிட்ட அவருடைய ஜக்காத் சம்பாதிக்கின்ற செல்வம் இருக்கின்ற ஏரியாவை விட, பகுதியை விட அடுத்த பகுதி தான் தேவை கூடுதலாக இருக்கிறது என்றிருந்தாலும் கொண்டு போக முடியும். இப்படி சில நியாயங்களை ஹனஃபி மதஹபினர் சொல்வார். இது சம்பந்தமாக ஒரு நீண்ட பெரிய ஆய்வை செய்த குவைத் பைத்து ஜக்காத் இது பற்றி கூறுகின்ற போது, ஜக்காத் கொடுக்க வேண்டிய ஏரியாவை விட்டு, ஜக்காத்தை சம்பாதித்த ஏரியாவை விட்டு இன்னொரு பகுதிக்கு அதனை கொண்டு செல்வதற்கான நியாயங்களை, பல நியாயங்களை சொல்லிக் கொண்டு வந்து அதில் ஒரு நியாயமாக சொல்கின்றார்கள், நக்குலுஹா இலா மனாத்திக்கில் கவாரிசி ஒல் மஜாஆத், அனர்த்தங்களும் பசி பட்டினிகளும் கடுமையாக நிலவுகின்ற இடத்துக்கும் ஜக்காத்தை நகர்த்த முடியும் என்று அந்த பைத்து ஜக்காத், குவைத் பைத்து ஜக்காத்துடைய ஆய்வின் முடிவினூடாக சொல்கின்றார்கள். எனவே இந்த வகையில் நாங்களும் எங்களுடைய நாட்டில் இன்னொரு பிராந்தியத்துக்கு ஜக்காத் சம்பாதித்த செல்வம் இருக்கின்ற பிராந்தியத்தை விட இன்னொரு பிராந்தியத்துக்கு அந்த ஜக்காத்தை கொண்டு செல்வது அனுமதிக்கப்பட்டதாக ஆகின்றது என்று நாங்கள் இங்கே காண்கின்றோம். எனவே இந்த வகையில் தான் உண்மையில் ஜக்காத் என்பது எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று வறுமையால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான் முதன்மைப்பட்டவர்களாக மாறுகின்றார்கள். உண்மையில் இந்த அனர்த்தத்தின் காரணமாக, இந்த பெரும் அழிவின் காரணமாக நிறைய பேர் வறுமைப்பட்டு போயிருக்கின்றார்கள். அது எல்லா பிராந்தியங்களையும் சேர்ந்ததாக இல்லை, எங்களுடைய நாட்டின் சில பிராந்தியங்கள் தான் ஆக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த வகையில் அந்த பகுதிகளுக்கு இன்னொரு பிரதேசத்திலிருந்து ஜக்காத்தை கொண்டு செல்வது அனுமதிக்கப்பட்டதாக மாறுகின்றது என்பது ஹனஃபி மதுஹபினரின் கருத்து. அது மாலிகி மதுஹபினரின் கருத்தும் அதுதான். அதேவேளை சமகால அறிஞர்கள் பலர் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் நான் ஏற்கனவே சொன்னது போன்றோ குவைத் பைத்து ஜக்காத் தங்களுடைய ஆய்வின் ஊடாக இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த வகையில் நாங்கள் ஒரு பிரதேசத்திலிருந்து இன்னொரு பிரதேசத்துக்கு ஜக்காத்தை நகர்த்துவதும் அனுமதிக்கப்பட்டதாக மாறும்.
உஸ்தாத், இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு இஸ்லாமிய வழிகாட்டல்களை வேண்டி நிற்கின்ற ஒரு முக்கியமான சிக்கல் ஒன்று முன்வைக்கப்படுகிறது. அதுதான் குறிப்பிட்ட சில பகுதிகள் பாதிக்கப்பட்டதாக செய்திகள் கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த குறிப்பிட்ட பகுதிக்காக வேண்டி அந்த குறிப்பிட்ட பிரதேசத்தில் உள்ள மக்களுக்காக சில உதவிகளை தனவந்தர்கள் தொடர்ந்து வழங்குகின்றார்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு மத்தியிலே ஒரு இணைப்பு, அவர்களுக்கு மத்தியிலே ஒரு கூட்டு தொடர்பு ஒன்று இல்லாததன் காரணமாக ஒரு ஒழுங்கின்மை ஒன்று காணப்படுகிறது. எனவேதான் ஒரே பகுதியிலே ஒரே பிரதேசத்திலே ஒரே சந்தர்ப்பத்தில் பல்வேறு விதமான உணவுப் பொருட்கள், குடிப்பானங்கள் இவ்வாறான விடயங்கள் வழங்கப்படுவதன் காரணமாக பல உணவுப் பொருட்களும் குடிபானங்களும் வீணாகி போவதாகவும் தகவல்களும் செய்திகளும் கிடைக்கப்படுகின்றன. எனவே இதனை எவ்வாறு நாங்கள் ஒழுங்குபடுத்திக் கொள்ள முடியும் என்பது தொடர்பிலும் ஒரு வழிகாட்டல் நமக்கு தேவைப்படுகின்றது.
இதனை பொறுத்தவரையில் நாங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஜக்காத்தை பொறுத்தவரையில் ஒருவர் நான் ஜக்காத் கொடுக்கின்றேன் என்று நீயத்தோடு கொடுக்கிறார். அவர் நேரடியாக கொடுக்காமல் இன்னொரு நிறுவனத்துக்கோ அல்லது பள்ளிக்கோ இப்படியா நிறுவனங்களுக்கு கொடுக்கின்றார். இப்போது அந்த பள்ளி அல்லது அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துடைய பொறுப்பு அல்லது குறிப்பிட்ட நபர்களுடைய பொறுப்பு அதனை ஜக்காத் பெற தகுதியானவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது. கொண்டு சேர்ப்பதிலே தவறு விட்டால் இந்த குறிப்பிட்ட பெரும் பாவத்தை அவர் சுமந்தவராக மாறுவார். ஜக்காத்துடைய செல்வத்தை அவர் வீணாக்கி விட்டார், உரிய நபரிடத்திலே கொடுக்காமல் வீணாக்கி விட்டார் என்ற குற்றத்துக்கு அவர் மாறுவார். ஜக்காத்துக்கு மட்டுமல்ல, சதக்காவும் அப்படித்தான். ஒருவர் நியத்து வைத்து நான் இந்த குறிப்பிட்ட பாதிக்கப்பட்ட இந்த குடும்பங்களுக்கு இந்த குறிப்பிட்ட தொகையை கொடுக்கிறேன் என்று நியத்து வைத்து சதக்காவை நியத்து வைத்து ஒரு குறிப்பிட்ட நபரிடத்திலேயோ நிறுவனத்திலேயோ பள்ளியிடத்திலேயோ கொடுத்தால் அந்த பள்ளியோ அந்த குறிப்பிட்ட நபரோ அல்லது நிறுவனமோ உரியவரிடத்தில் அந்த சதக்காவை கொண்டு சேர்ப்பது அவருடைய பொறுப்பாக மாறுகிறது. அப்படி உரிய முறையில் கொண்டு சேர்க்காவிட்டால் அதனை கொடுத்த சதக்கா கொடுத்தவர் அல்லது ஜக்காத்து கொடுத்தவர் உடைய அவருடைய நீயத்து முழுமையாக நிறைவேறாத நிலைக்கு போகிறது. அதற்கு காரணமாக இருந்த தனிநபர்களோ அல்லது நிறுவனமோ அல்லது பள்ளியோ அதனால் பாவத்தை சுமந்து கொண்டவர்களாக மாறுகிறார். எனவே இந்த வகையில் தான் கண்டிப்பாக இப்படியான சதக்கா ஜக்காத் போன்றவற்றை விநியோகிக்க முயல்கின்ற போது மிகவும் கவனமாக ஒழுங்குபடுத்திக் கொள்ளுதல் மிகவும் அவசியமாக மாறுகின்றது. இதனை நாங்கள் இப்படி யோசிக்க வேண்டும் என்று எங்களுடைய நாட்டு சூழலை வைத்து நாங்கள் சொல்ல முடியும். ஒன்று, முதலாவது எங்களுக்கு தெரியும் அரச உதவிகள் கிடைக்கின்றன. அரசாங்கமும் நிறைய உணவுப் பொருட்களையோ அல்லது மருத்துவத்தோடு சம்பந்த பொருட்களையோ இவ்வாறு அரசாங்கமும் விநியோகிக்கின்றது. இரண்டாவது, நிறைய நிறுவனங்கள் விநியோகிக்கின்றன. மூணாவது, பள்ளிகள் விநியோகிக்கின்றன.
இது நிறுவன ரீதியாக இப்படி விநியோகிக்கிறார்கள், தனிநபர்களும் அவர்களாக விநியோகிக்கின்றார்கள். இப்போது முஸ்லிம்கள் பள்ளிகள் ஊடாகவோ நிறுவனங்கள் ஊடாகவோ இவ்வாறான ஜக்காத்தை அல்லது சதக்காவை கொடுக்கும் போது யோசிக்க வேண்டிய முதலாவது விஷயம், அரசாங்கம் எங்களுக்கு என்ன தருகிறதோ அவற்றை எடுத்துக்கொண்டுதான் அதற்கு அப்பால் தான் நாங்கள் இந்த ஜக்காத்தையோ சதக்காவையோ பாவிக்க வேண்டும். அந்த நிலையில் எங்களிடம் சேர்ந்திருக்கின்ற செல்வம் எவ்வளவு தூரம் குறிப்பிட்ட ஏரியாவுக்கு தேவைப்படுகின்றது என்ற குறிப்பான கணிப்பீடு எங்களிடத்தில் இருக்க வேண்டும். எல்லா நிறுவனங்களுக்கு மத்தியிலும் பள்ளிகளுக்கு மத்தியிலும் ஒரு தொடர்பு இருந்து குறிப்பிட்ட ஏரியாவின் அழிவுகளை நன்கு கணிப்பீடுகள் செய்து அதனூடாக கொடுத்தால்தான் இதனை சரியாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இல்லாவிட்டால் ஜக்காத் கொடுத்தவர்களின் ஜக்காத்தையும் சதக்காவையும் நாங்கள் வீணடித்தவர்களாகத்தான் போய்விடும். எங்களுக்கு தெரியும், எங்களுடைய இப்போது அழிவினால் வந்திருக்கின்ற தேவைகள் பல. ஒன்று உணவு, உடை சம்பந்தமான தேவை. இந்த தேவை உடனே தேவைப்படுகின்ற விஷயங்கள். ஆனால் காலப்போக்கில் தேவைப்படுவது தொழிலை இழந்தவர்களுக்கு தொழிலை செய்வதற்கான வசதிகளை செய்து கொடுப்பது, வீடுகளை முற்றாக இழந்து இருந்தவர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பது அல்லது வீடுகளை முற்றாக இழக்காதவர்களுக்கு அவற்றை திருத்தி கொடுப்பது என்ற இந்த தேவைகள் இருக்கின்றன. இந்த தேவை, இந்த நீண்ட கால தேவைகளையும் உடனடி தேவைகளையும் கவனத்தில் கொண்டு சேர்ந்த செல்வத்தை வைத்து இருக்கின்ற எல்லா அழிவுகளை பற்றிய கணிப்பீடும் ஓரளவுக்கு இருந்து அரசு உதவிகளும் பார்த்து நாங்கள் ஒரு ஒழுங்குக்கு வந்து செலவழித்தால்தான் எங்களுடைய சதக்காவையும் ஜக்காத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் செலவழித்தவர்களாக நாங்கள் மாறும். அப்படி இல்லாவிட்டால் அந்த எந்த விதமான ஒழுங்குபடுத்தலும் எங்களுக்கு மத்தியில் காணப்படாவிட்டால் இந்த ஜக்காத் சதக்கா தருபவர்களுடைய அந்த செல்வத்தை நாங்கள் வீணடிக்கின்ற குற்றத்துக்கு தான் மாறுவோம் என்பதனை நாங்கள் மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கவனத்தில் கொள்வது மிகவும் அவசியமானது, ஒரு மார்க்க கடமையாக மாறுகின்றது.
எனவே இந்த வகையில் நாட்டில் ஏற்பட்டுள்ள இந்த இக்கட்டான சூழ்நிலையில் ஜகாத் செல்வம் தொடர்பிலே, அதனை வழங்குவது தொடர்பிலே நாங்கள் எப்படி நடந்து கொள்வது என்பது தொடர்பில் உங்களோடு நாங்கள் சில விடயங்களை பகிர்ந்து கொண்டோம். பகிர்ந்து கொண்ட உஸ்தாத் மன்சூர் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். வல்லோன் அல்லாஹு தஆலா எமது இந்த அனர்த்த நிலைகளிலிருந்து விடுபட்டு அதிலிருந்து சகஜ நிலைக்கு நாங்கள் மீளுவதற்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.